Hi friends, welcome to Ojas spread tech. இன்றைக்கி நாம் நம்ம பார்க்க போகிற சமையல் பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு கஞ்சி. அதுக்கு ஒரு டம்ளர் ரைஸு, ஒரு கப்பு பச்சைப்பயிறு, அஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் அதை போட்டு தண்ணி ஊற்றி அதை மூணு தடவை நல்லா கழுவிடணும். கழுவி எடுத்த பிறகு அதுக்கு வந்து அஞ் நம்ம எந்த கிளாஸால் அளந்தோமோ அந்த கிளாஸால் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு, பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு அடுப்பில் வைக்க வே அடுப்பில் வச்ச பிறகு இதுக்கு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா இந்த கஞ்சி நல்லா குழைய வெந்துடும். ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பூவை துருவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட வேண்டியதான். சுவையான பாசிப்பயிறு கஞ்சி ரெடி. என்னுடைய ரெசிபி பார்த்ததுக்கு நன்றி. ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.